அங்க நிக்கிறது ஸ்கூல் பஸ் தானே அய்யோ ஆமா நான் இங்கே இறங்கிறேன் வந்து ஏய் ஏய் நாளைக்கு சரியான அலர்ஜி கேஸ் எங்கடி போயிருந்தே இவ்வளவு நேரம் இல்ல வழி தெரியாம நான் மாறி போயிட்டேன் உனக்காக நாங்க எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது போய் நாமகிரி முடிச்சுட்டேன் நல்லா வாங்கி கட்டிக்க வாங்கடி ஹலோ என்ன சார் இங்க ஊட்டியில கல்யாணம் என்ன கல்யாணம் முடிஞ்சிச்சா கல்யாணம் இடம் மாறிடுச்சு நல்ல ஆளு சார் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வர வேணா என்ன ஊருக்கு தானே நீங்க போங்க நடந்த போறீங்க உட்காருங்க சார் என்ன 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 சார் அப்படி பாக்குறீங்க என்ன இருந்தாலும் ஹீரோ ஹீரோ தான் காமெடியும் காமெடிய உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் நாடகம் மூடுதானா சரி சரி வாங்க வண்டியில ஏறுங்க வாங்க வாங்க கவுண்டர் என்னடா காலேடா வாங்க உட்காருங்க இருக்கட்டும் இருக்கட்டும் என்ன பட்டை கிட்ட எல்லாம் பலமா இருக்கு பரத பல வரைக்கும் போயிட்டு வந்தேன் இந்த பிரசாதம் கொண்டாங்க வாங்க அண்ணனுக்கு இப்பதான் பொருந்து முடிஞ்சதுங்களா டேய் உன்னையெல்லாம் கத்திரி போராளி அடிக்கணும்டா ஊடாப்பா சின்ன பையன் என்னங்க சின்ன பையன் சின்ன பையனா அவன் ஆமா ஆமா இன்னைக்கு விசார கிழமை இன்னைக்கு என்ன கோயில் ஞானிக்கு அதனா நானும் கிழமையும் ஏதோ போகணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன்

கடையை நம்ம சூலூருக்கே மாத்திரலான்னு நினைக்கிறேன் கடையை மாத்த போறியா கண்டடிச்சா வராம பொம்போல கையப்புடித்தா மட்டும் போறா சொல்ற பேந்து பேந்து முடிக்கிறியா அட கண்டிச்சா வராம பொம்போல கைய புடிச்சு மட்டும் வந்துடுவா போற வேலை சொன்ன உனக்கு வேலை செய்ய முடியாதா இது கவுண்ட் தாங்க மருதமர திண்ணறு கொடுத்தார் கவுண்ட திண்ணறு வந்து வந்துருக்கா ஏரோஜா

உண்மையிலேயே உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட இல்ல அதுக்கு மேல பாருங்க பாருங்கண்ணா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் எங்க அம்மாட்ட போயி நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு வரேன் சரி ஸ்ரீபதி தேட்டருக்கு நேர வந்து ரெண்டு மணி பூ கொடுங்க Ha ha ha! இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த பிரச்சனை தீர போறது இல்ல உள்ளவா பேசி ஒரு முடிவு எடுப்போம் சங்கடத்தையும் மனசு படுற வேதனையோ என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது என்ன புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு வயசும் அனுபவமும் சொல்ல வேண்டியத நான் சொல்லிடுறேன் என் புருஷனை விட்டு ஓடி போனப்போ பாவம் புள்ள குட்டிக்காரேன்னு பரிதாபப்பட மட்டும் நிறைய பேர் இருந்தாங்க பக்கத்துல வந்து உதவி செய்ய ஒருத்தருமே இல்லை நடந்துக்கணுமா இதை விட கொஞ்சம் தான் பலகீனமான எல்லாருமே இதோ அன்னைக்கு நானும் அதே முடிவுலதான் இத வாங்கி வச்சேன் என் கையாலேயே உங்களுக்கு பாலையை பார்த்துட்டு விஷத்தையும் கொடுக்க எனக்கு மனசு வரலே அதுக்கு மட்டும் மனசு வரலங்கறியே அதவிட கேவலமானது நீ இப்ப நடந்துக்கிட்ட மோர இதுக்கு மட்டும் உனக்கு எப்படி மனசு வந்தது நியாயமான கேள்வி தாண்டி இது நினைச்சா உன்னை விட எனக்கு தாண்டி ரொம்ப வெக்கமா இருக்கு அத அப்ப இருந்த சூழ்நிலைய கொஞ்சம் நினைச்சு பாரு ஒவ்வொரு குழந்தையா நான் பெத்து வளர்த்தப்போ இது டாக்டருக்கு படிக்கணும் இது வக்கீலாகணும் இது இன்ஜினியர் ஆகணும் இது கலெக்டருக்கு படிக்கணும்னு நான் எப்படி எல்லாம் தோட்ட கட்டி இருந்துட்டு உங்க அப்பா கையாலாகமா பயந்து ஓடி போயிட்டா அந்த நேரத்துல சாகணுங்கிற வெறிய விட உங்களை எல்லாம் ஆளாக்கணும்ங்கிற வெறி நாடு எனக்கு அதிகமாச்சு நானும் கவுரோமா வாய்ன்னு ஒண்ணுதா தையல் துணி குடுக்க வந்த ஜவுளி கிடக்காரன் எத்தனையோ முறை நம்ம குடும்ப கஷ்டங்களை பங்கு அதல வந்த பழக்கம் சரி இப்ப சொல்லி பிரயோஜனம் இல்ல இதெல்லாம் நீ ஜீரணம் பண்ணிக்க முடிஞ்சா மேல படி இல்ல, இப்போ இதை தவிர வேற வழி இல்ல தலைக்கு மேல நீ வளர்ந்துட்ட நீ எந்த முடிவு எனக்கு சம்மதம் தான் நாளைக்கு என்ன புதன் கிழமை தானுங்க ஆமா சீன பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க நல்ல நாளும் அது உமா சிங்கர் மிஷின் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ இந்த காலின சரித்திரத்துல கடைசி வரைக்கும் உங்க பேர் இருக்கும் பத்து நாள் பொறுத்து கட்டல கட்டாயமா வாங்கி தரேன் பாட்டில் கொடுத்து மிச்ச சில்லற எங்கடா பாட்டில் கொடுத்தா தான் பாக்கி ஒரு ரூபா கொடுப்பாங்க அத்தி ஊத்த மாதிரி நம்ம சம்சாரம் இன்னைக்கு தோசை சுடுறேன்னு சொன்னா சட்னி அரைக்கணுமா பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வாங்கி கொடுத்துறேன்